ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப பிஸியா இருந்தேன். காலைல ஷார்ட்ஸ் கூட என்னால அப்லோட் பண்ண முடியல. ஏன்னாக்கா நாங்க எல்லாம் கூட் ரோட்ல தான், அந்த மெயின் ரோட்ல தான் இருந்தோம். அங்க வந்து மோளம் தாளத்தோடவே இருக்காங்க. ஸோ வீடியோஸ் என்னால எடிட் பண்ணவே முடியல. இங்க எனி டைம் சவுண்ட் கேட்டுட்டே இருந்துச்சு. மோளதாளத்தோட எடிட்டிங் சவுண்ட் கேட்டுட்டே இருந்தாங்க. அடுத்து நான் எடிட் பண்ணி இன்னைக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணல. ஸோ இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன ரெண்டு வீடியோஸ் எடிட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோஸோட சேர்த்து அதையும் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே, இங்க வந்து இங்க இன்னைக்கு அம்மன் அழைக்கிறது ராத்திரியே வந்து டிராக்டர் மூலியமா சாமி அழைச்சிட்டு வருவாங்க. நைட்டே வந்து எல்லா சாமியும் வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம சாமியும் சரி, அதுல வந்து டிராக்டர் மூலியமா ஊரை சுத்தி வலம் வரும். நைட் நேரத்துல எல்லாம் மாலை போடுறவங்கள இருந்து வேண்டுதல் வைக்கிறவங்க எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. ஸோ ராத்திரி நேரத்துல 2 மணிக்கு மேல பட்டாசு மேல தாளத்தோட வரும். ஸோ அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மெயின் ரோட்ல போய் இன்னைக்கு வந்து சாமி அழைச்சிட்டு வருவாங்க. அப்ப வந்து அருள் வரும். ஸோ ஜென்ஸுக்கு தான் வரும், லேடிஸ்க்கு வராது. ஜென்ஸுக்கு சித்தப்பன் போனி ஆயிடுவான். ஸோ இங்க மெயின் ரோட்ல இருந்து அழைச்சிட்டு வரணும். ஸோ அங்கிருந்து அழைச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு வந்து அருள் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து அலகு குத்தி தான் கூட்டிட்டு வருவாங்க. 16 பேருக்கு வந்து அலகு குத்துவாங்க. அது வந்து சின்னதா தான் குத்துவாங்க. ரெண்டு சைடுல ரெண்டு வயிற்றுலயும் ரெண்டு ரெண்டு குத்துவாங்க 16 பேத்துக்கு. அவங்களுக்கு நின்னுட்டு இருப்பாங்க பக்தியோட. யார் யார் வந்து நின்னு சாமி கும்பிட்டாங்களோ மொத்த பேரும் அந்த சாமி ஆறு சாமி இருந்துச்சுன்னா அந்த ஆறு சாமி குடும்பத்தாருங்களும் வந்து நிப்பாங்க. நான் என்னோட குடும்பம்னு சொல்லி காமிச்சிருந்தேன்ல. சோ அது வந்து எங்க ஒரு குடும்பம், ஒரு சாமி குலதெய்வத்துக்கான ஒரு குடும்பம். சோ அங்க இருக்கிற ஆறு குடும்பத்துக்கான குலதெய்வம். சோ என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஆறு சாமி, அது எங்க குடும்பம், ஒவ்வொரு குடும்பமும் அதே மாதிரி அவங்க வேற யாருமில்ல, என்னோட சொந்தம் தான் எல்லாருமே. அங்க நின்னுட்டு இருந்த எங்க எல்லாருமே என்னோட சொந்தம் தான். சோ அவங்க ஒவ்வொரு இதுக்கு மாமா மச்சான் அந்த மாதிரி இருக்கிறாங்களா. சோ அந்த மாதிரி தான் பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணு எடுப்பாங்க, பையனை கல்யாணம், பையனை பார்த்துக்கு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது. சரி ஓகே, இந்த மாதிரி எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. சோ எல்லாருமே சொந்தக்காரங்க தான். இங்க சொந்தக்காரங்க எல்லாருமே ஒன்னா தான் இருப்பாங்க. இங்க மாதிரி விசேஷம் எங்கேயுமே நடக்காது. சோ குடும்பங்கிறது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இந்த டைம்ல வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் நடத்த முடியும். ஒருத்தர் பிரிஞ்சிட்டெல்லாம் இங்க செய்ய முடியாது. பெரியவங்க வீட்டுல யார் பெரியவங்களோ அவங்க சொல்றபடி கேட்டுதான் ஆகணும். சோ இந்த மாதிரிதான் வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு சண்டைகள் இருந்தாலும் சரி, வீட்டுல ஒருத்தர் பெரியவர் இருந்தாங்கன்னா அவங்க சொல்றபடி கேட்டுதான் ஆகணும். சோ அதனாலயே வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நோம்பி அப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இது உங்களுக்கு எல்லாம் பாக்குற கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். மொத்த ஊரே இதெல்லாம் எல்லாருமே வெளியே தான் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்திருப்பாங்க. வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திருவிழா நடத்துவாங்க. சோ இன்னைக்கு வந்து பர்த்டே விஷஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. உங்க டாட்டருக்கு, உங்க பாப்பாக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தீங்க. சுகன்யா, சுகன்யா, சுகன்யா ஹாப்பி பர்த்டே தங்கம்.
சுகன்யா.
சுகன்யா ஹாப்பி பர்த்டேமா. உங்களுக்காக நான் கோயில்ல கூட வேண்டிக்கிட்டேன். இந்த வருஷத்தை விட எல்லா வருஷமும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்.
ஹாப்பி பர்த்டே தங்கம். இன்னொரு பாப்பா வந்து கவி யாழினி, அவங்களுக்கும் பர்த்டேன்னு இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க. ஹாப்பி பர்த்டே கவி யாழினி. உங்களுக்காகவும் இன்னைக்கு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். சோ இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லா நாளும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் நம்ம ஊர்ல இருந்து ஒரு பொண்ணு வெளியூர்ல இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. அம்மாக்கு வந்து நீங்க மெசேஜ் சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி யூடியூப்ல ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு பொண்ணு. சரி, நேற்றுக்கு நைட்டு தான் அம்மா வந்து, அம்மாவை நான் பார்த்து பேசுனேன். அம்மா நைட்டு கோயில்ல என்ன மீட் பண்ணாங்க. சோ நான் உங்க பேரை கூட கேட்க மறந்துட்டேன், எந்த ஊர்ல இருக்கீங்கன்ட்டு. ஏன்னா நான் வந்து சாமி கும்பிட்ட உடனே கிளம்பி கூட்டோடு போயிட்டு இருந்தேன். அந்த டைம்ல கரெக்டா அம்மா வந்து மீட் பண்ணாங்க. என்னால அம்மாட்ட பேச முடியல. கண்டிப்பா இன்னொரு தடவை நான் கோயில்ல பார்த்தேன்னா அம்மா கிட்ட கண்டிப்பா பேசுறேன். உங்களை பத்தி நான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, நம்ம ஒரு பொண்ணு வந்து எங்க ஒரு ஊர்ல இருந்துட்டு எப்படியோ யூடியூப் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் இங்க வந்து ஜாஸ்தி இருக்கிறது இல்ல, 2 வருஷத்துக்கு ஒருக்கா 3 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவேன். வந்தாலும் ஒரு வாரம் தான், ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். அதனால சரி கிளம்பிடுவேன். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே வந்து ஜாஸ்தி தெரியாது. எல்லாத்துக்கும் தெரியும் நான் இப்படித்தான்ட்டு. என்னோட சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் தெரியும், என் தம்பிங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சோ அவங்க வந்தாங்கனாக்க சரி நான் 4 நாள் 5 நாள் தான் இருப்பேன், அதுக்கு மேல இருக்க மாட்டேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி சரி, நீங்க பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். சரி, இன்னைக்கு டே விளாக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சின்ன திருவிழா தான், அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
एक और
இன்னொரு பர்த்டே இருக்கு.
धन्य दिव्या ने बताया है कि उनकी बेटी का बर्थडे, लेकिन उन्होंने नाम नहीं बताया।
वो उनका पहले बता दिया ना,
धन्य दिव्या दूसरा है
தன திவ்யா ना, தன திவ்யா உங்க பொண்ணுக்கு பர்த்டேவா?
धन्य दिव्या
உங்க
नाम बोला है लेकिन उन्होंने नाम नहीं बताया।
போய்தான் அவங்க மேலேயே சொல்லிட்டாங்கல்ல, விஷ் பண்ணியாச்சுல்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்.
वो एक्स थी, वो एक्स था, एक होगा।
3 பேர்த்துக்கு பர்த்டே இருந்திருக்கு. அதுல இன்னொருத்தவங்க யாரோ வந்து தனு திவ்யான்னு சொல்லிட்டு போடு. தனு திவ்யா தானே?
हाँ उनके वो
நான் தனு திவ்யா அவங்களோட பொண்ணோட பேரை சொல்லவே இல்லை. சோ உங்க பேபியோட பேர் சொல்லியிருந்தா நான் விஷ் பண்றேன். சோ நீங்க சொல்லவே இல்லை, எனக்கு எப்படின்னு அவங்கள நான் கண்டுபிடிக்க முடியும் பேர் தெரியாம. சோ இருந்தாலும் சுகன்யான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் விஷ் பண்ணிடுறேன். ஹாப்பி பர்த்டே தங்கம். இந்த வருஷமும் இருக்கிற மாதிரி எல்லா வருஷமும் நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
सुकन्या ने भी नहीं बताया,
அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்,
उन्होंने नाम नहीं बताया बच्चे का।
அதுல இருக்கு.
वो तो वो है ना।
சரி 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 இரு. சரி, இன்னைக்கு டே விளாக் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, சின்னதா இது இந்த டே விளாக் கொடுத்துறேன். அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் இன்னைக்கே வந்து இன்னொரு வீடியோஸ் கொடுப்பேன். அதுல வந்து பொங்க வைக்கிற வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். சோ இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமி வந்து டிராக்டர்ல வந்து ராத்திரியே வந்து 2 மணிக்கெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. சோ அவங்களதான் எடுத்துட்டு ஊர்வலமா கொண்டு வராங்க. நைட் நேரத்துலனால லைட் வெளிச்சங்களை மட்டும்தான் உங்களால பார்க்க முடியுது. சோ மேல எல்லாம் சாமிங்களா இருக்காங்க. கீழே வந்து நம்ம குலதெய்வம் இருக்கு, சிவபெருமான் இருக்கிறாரு. சோ சென்டர்ல வச்சிருக்காங்க சிவபெருமான. முத்தாலம்மன், வாங்காளியம்மன், ராஜகாளி அம்மா, அப்புறம் வீரன், அப்புறம் நம்ம குலதெய்வம் சிவபெருமான், சிவன் பார்வதி ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி சாமி. ஸோ எல்லா சாமியும் வந்து இந்த மாதிரி ராத்திரியில டிராக்டர்ல கட்டி ஊர்வலமா எல்லா வீட்டு பக்கமும் வரும். ஸோ ஊரை சுத்தி வலம் வருவாங்க. ஊரை சுத்தி வலம் வரும்போது நம்ம வந்து சாமிக்கு வந்து மாலை போடுறதுனாலும் சரி, விளக்கேத்தி சாமி கும்பிட்றதுனாலும் சரி, எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம காமிச்சிக்கலாம், கும்பிட்டுக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து எல்லாம் நாங்க வெளியே வந்துட்டோம். ஊரு எல்லை ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வந்து நிக்கிறோம். இவங்க தான் முனிப்பன் கோயில் இருக்கு. ஸோ முனிப்பருக்கு முன்னாடி தான் வந்து எப்பயுமே சாமி அழைச்சிட்டு வர்றது. ஸோ அழைச்சிட்டு வர்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி நின்றுட்டு இருந்தோம். இப்ப பூசை போடுவாங்க. பூசை போட்டதுக்கு அப்புறம் வந்து சாமிக்கு இங்க அங்க இருக்கிற ஜென்ஸுக்கெல்லாம் அருள் வரும். ஸோ அருள் வந்ததுமே அவங்களுக்கு வந்து இடுப்புல வந்து அலகு குத்துவாங்க. அலகு குத்திட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவாங்க. ஸோ நான் இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு முனியப்பன் கோயில இது பேக் சைடு அப்படியே காமிக்கிறேன். ஸோ இந்த கோயில ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்க வந்து வேண்டுதல் நிறைய வச்சிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஏதாவது யாராவது கெடுதல் பண்ணாலோ, நம்ம பணத்தை ஏமாத்திட்டாலோ, நகைகளை ஏமாத்திட்டாலோ, இல்ல வீடு வாசல் ஏமாத்திட்டாலோ, ஸோ அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த வச்சு வேண்டுதல் பண்ணி இந்த மாதிரி கோழி உயிரோட வந்து தொங்க விட்டா கூட அவங்களுக்கு வந்து அது பாதிப்பை கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல காமிச்சிருக்காங்க. அப்புறம் பட்டாசு வந்து வெடிக்கிறதுக்காக நாட்டு வெடிகுண்டுகள் தான் வந்து இப்ப கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிதான் வந்து நாட்டு வெடிகுண்டு தான் வந்து கட்டுவாங்க, வெடிப்பாங்க. ஸோ நாங்க சாமி கும்பிட்றதுக்காக வந்து நின்றுட்டு இருந்தோம். டிராக்டர்ல சாமி வச்சிருக்காங்க. நான் அப்படியே வந்து உங்களுக்கு அப்படியே லைவா கொஞ்சம் காமிக்கிறேன். அது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ சவுண்டு சாமி மோளதாளத்தோட பார்க்கறதுக்கு அது உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பாருங்க. ஓகே.
மாரம்மா தனிக்கா வச்சு சாரதா.
சரி, ஊருக்குள்ளே அப்படியே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், எங்கள் ஊர் ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து தென்னை மரம் தான் இருக்கும். எங்கள் ஊரில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இது இடம் வந்து இதுதான். ஸோ வயல்வெளியெல்லாம் இருக்கும், தண்ணி எல்லாம் அப்படியே கீழே அப்படியே போயிட்டுருக்கும். சின்ன பிள்ளையில இந்த வயல்வெளியில் நான் வந்து பண்ணாத சேட்டைங்களே இல்லை, ரொம்ப சேட்டை பண்ணிக்கிறேன். இந்த வயல்வெளியில் வந்து துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு எடுத்து வருவேன். தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு தண்ணியில் விளாட்றதுக்கோசரமே நான் வந்து இந்த வயல்வெளியில் வருவேன். இந்த இடத்துல கடலக்காய் செடியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, பிடுங்கி சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இதாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் பண்ண சேட்டைங்களாம் எனக்கு நினப்பு வருது. அப்புறம் எங்கள் மாமா இருந்துட்டு, இங்கே பாரேன் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறா, வீடியோலாம் எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. என் மூஞ்சி வருமா கண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ வரும் மாமா, பாருங்க மாமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் சாமி நம்ம வீட்டு பக்கமாக வந்துருச்சு. நீ எடுத்துகிட்டு போய் சாமியை தனித்தனியாக வந்து கட்டி எடுப்பாங்க. எல்லா சாமியும் ஒரே டிராக்டரில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாமிங்க எல்லாம் இனி தனித்தனியாக அவங்கவுங்க கோயிலுக்கு போயிட்டு அங்கே அவங்க எப்படி சாமியை வந்து கட்டி தூக்குவாங்களோ அந்த மாதிரி கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அது பார்க்கறதுக்கு உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். திருவிழா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்களும் திருவிழா பார்த்த மாதிரி இருந்துச்சா? ரொம்ப நல்லா இருந்துச்சா?
நிறைய பேர் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே.
வேலு புடிச்சுன்னு வரவங்களாம் அப்புறமா தான் வருவாங்க. சுண்டக்கா மாரியம்மா கோயிலுக்கு தான் போறேன்னு.
சுண்டக்கா மாரியம்மா தனியாக போகுது.
அது தனியா.
தேர் தனியாக வச்சுட்டாங்க. ஸோ முதல்ல நம்ம சாமி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது இந்த சாமி தனியாக வந்து தேர் கட்டிக்கிட்டாங்க. ஸோ என்ன ப்ராப்ளம்னு தெரியல. முதல்ல எல்லாம் ஒன்றா தான் இருந்துச்சு. சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த சாமி வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு ரொம்ப பால் குடம், அக்னி சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு.
ముత్యాలమ్మ ఒకటి చూడు, మొత్తం నాలుగు సాములు ఈడ. ఆడ ఈడ రెండు సాములు దా.
இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. காலையில வந்து பொங்க வச்சிட்டாங்க, நேரமா போய் பொங்க வச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமி போய் கோயில்ல போய் அழைச்சிட்டு வர்றது. அழைச்சிட்டு வந்தாங்க, சாமிய அழைச்சிட்டு வந்தாங்க. டிராக்டர்ல வச்சுதான் கூட்டிட்டு வருவாங்க. ஸோ கூட்டிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் வந்து பொங்க வைக்கிறது, சாரி கெடா வெட்டுறது. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் நான்வெஜ் எல்லார் வீட்லயும் இருக்கும். ஆனா பட் எங்க வீட்ல இல்லை. ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்தனால எங்களால செய்ய முடியல. இல்லைனாக்கா நம்ம வீட்லயும் கெடா வெட்டியிருப்பாங்க. ஸோ சிவபெருமானுங்கிறதுனால நாங்க நான்வெஜ் எதுவும் செய்யல. ஓகே, சரி, அந்த வீடியோஸ் வந்து லாஸ்ட்ல இன்னும் அடுத்த வீடியோஸ்ல கொடுக்குறேன். அது இன்னும் நல்லா இருக்கும். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோல பார்க்கலாம். பாய்.